உணர்வுகளால் வாழ்கின்ற இதயம் ஒரு நாள் பேச மறுக்கிறது. ஆனால் அதன் மௌனமும் ஒரு மொழிதான். எதிர்பாராத திருப்பங்களால் தொடங்கும் ஒரு பயணம்.
சிவா ஒரு மதுரைக்காரன். இன்ஜினியரிங் படித்து முடித்துவிட்டு சென்னை கிண்டியில் உள்ள தனியார் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து வந்தான். சிவாவிற்கு இசைப்பாட்டு என்றால் மிகுந்த ஆர்வம். அவன் தினமும் தாம்பரம் முதல் கிண்டி வரை ட்ரெயினில் பயணம் செய்யும் பொழுதும் திரும்பி வீட்டிற்கு வரும் பொழுதும் பாட்டு கேட்டுக்கொண்டுதான் போவான் வருவான். சிவா ஒரு நேர்மையான மனிதன். அதே சமயம் அவனுடன் பழகும் நபர் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பான். அவ்வாறு நேர்மை தவறினால் சிவாவிற்கு கெட்ட கோபம் வந்துவிடும். அப்படி இருக்க ஒரு நாள் சிவா எப்பொழுதும் போல வேலைக்கு ரயிலில் ஏறினான். அன்று அவன் ஹெட்செட்டை மறந்து வீட்டிலே வைத்து விட்டான். இருப்பினும் அவன் ஏதோ ஒரு பாடலை முணுமுணுத்து கொண்டு தன்னுள் பாடிக்கொண்டு இருந்தான். மீனம்பாக்கம் ரயில் நிலையம் வந்ததும் அப்பொழுது எழில் மிகுந்த ஒரு புல்லாங்குழலின் இசை அவன் காதினுள் பாய்ந்தது. மெய்மறந்து போனான். யார் அதை வாசிப்பது என்று அவன் தெரிந்து கொள்ள ஆவலாய் இருந்தான். அங்கே சிவாவை விட சற்று வயது மிக்கவர் அந்த புல்லாங்குழலை வாசித்துக் கொண்டு வந்தார். கம்பார்ட்மெண்டில் இருந்த ஒரு சிலர் அவருக்கு ஓரிரு ரூபாயை அவர் வைத்திருந்த டப்பாவில் வழங்கினார். அவன் சிவா அருகே வர,
அண்ணா, நீங்கள் வாசித்தது ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள் பேர் என்ன?
ஐயா, என் பேர் வேணுகோபால். எனக்கு ஒரு கண்ணு தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச இந்த புல்லாங்குழலை வச்சுட்டு இதில் வர வருமானத்தை வச்சு பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கேன்.
வேணுகோபாலா, நல்ல பெயர். பேருக்கு ஏற்ற மாதிரி வாசிக்கிறீங்க.
ஐயா, இந்த மாதிரி என்னை யாருமே பாராட்டினதில்லை. நீங்கள் பாராட்டினது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏதோ கோடி ரூபா கொடுத்த மாதிரி இருக்குது.
இந்தாங்க, இந்த 20 ரூபா வச்சுக்கோங்க.
ரொம்ப நன்றி சார்.
நீங்கள் டெய்லி இந்த டைமிங் தான் வருவீங்களா?
வருவேன் சார்.
வேணுகோபால் வருவேன் என்று சொல்லி பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் இறங்கி அடுத்த கோச்சிற்கு போனார். அன்று நாள் முழுவதும் சிவா மனதில் ஏதோ ஒரு சந்தோஷம் நிலவியிருந்தது. அடுத்த நாள் சிவா தெரிந்தே ஹெட்செட்டை வீட்டிலே வைத்து விட்டு வந்தான். ஏனெனில் அவன் வேணுகோபாலின் வேணுகானத்தை ரசிக்கவே. ஆனால் அன்று சிவாவிற்கு ஏமாற்றம், வேணுகோபால் வரவில்லை. சிவா மனம் சற்று அமைதி இழந்தது. அதற்கு அடுத்த நாள் மீண்டும் மீனம்பாக்கம் ரயில் நிலையத்தில் ஏறினான் வேணுகோபால். சிவா மிகவும் மகிழ்ந்தான். அப்போ சிவா அருகில் கோபால் வரும் பொழுது,
ஏன் நீங்கள் நேற்று வரல? உங்கள் இசையை கேட்க ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் தெரியுமா?
ஐயா, என்னை மன்னிச்சிருங்க. நேற்று எனக்கு உடம்பு சரியில்லை.
ஓ அப்படியா? உங்கள் உடம்பு இப்போ எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்லையா. கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.
சரி சரி, உடம்ப பார்த்துக்கோங்க.
சிவா மீண்டும் ஒரு 20 ரூபாயை கொடுத்தான் அந்த வேணுகோபாலுக்கு. அப்படியே தினமும் நடந்தது. அவ்வாறு இருக்க அது ஒரு மாத கடைசி நாள். அதேபோல் மீனம்பாக்கம் ரயில் நிலையத்தில் ஏறினான் வேணுகோபால். சிவா அருகில் அதேபோல் புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டு வருகையில் வணக்கம் வச்சான் வேணுகோபால். சிவாவும் தன் வாலெட்டை திறந்தான். சிவாவிடம் வெறும் 100 ரூபாய் தான் இருந்தது.
அண்ணா, என்கிட்ட இன்னைக்கு வெறும் 100 ரூபா தான் இருக்கு. இன்னைக்கு முழுக்க நான் இதை வச்சு தான் ஓட்டணும். அண்ணா, உங்ககிட்ட எப்போதும் போல 20 ரூபா கொடுக்கணும்னு தோணுது. உங்ககிட்ட சில்லறை இருந்தால் 20 ரூபா எடுத்துட்டு 80 ரூபா தாரீங்களா?
ஐயோ சார், பரவாயில்ல. நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சதே போதும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ தான் வரேன் சார். என்கிட்ட சில்லறையே இல்லை சார்.
கொஞ்சம் நல்லா பாருங்கப்பா. உங்களுக்கு காசு கொடுக்கலன்னா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும்.
அப்படியா சார்? வேணா நான் ஒன்று பண்ணுறேன். பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் நின்ன உடனே பக்கத்தில் இருக்கிற கேன்டீனில் சில்லறை மாற்றி தரேன் சார். சரிங்களா?
சரிப்பா, நீங்கள் 20 ரூபா எடுத்துட்டு எனக்கு மிச்சத்தை கொடுங்க.
சரி சார், ரொம்ப நன்றி.
ட்ரெயின் பழவந்தாங்கல் ஸ்டேஷனில் நின்றது. சிவாவும் கோபாலிடம் நம்பி 100 ரூபாய் தாளை கொடுத்தான். அன்று அந்த கேண்டீனில் சற்று கூட்டம் அதிகமாக இருந்தது. கோபால் சேஞ்ச் மாற்றிக் கொண்டு வருவதற்குள் ரயில் புறப்பட்டது. சிவா அதிர்ந்து போனான். ஓடி வந்து வெளியே பார்த்தால் கூட்டத்தில் கோபாலை காணவில்லை. ரயிலும் வேகம் எடுத்துவிட்டது. கையில் வேற பணமும் இல்லை. வேணுகோபால் தன்னை ஏமாற்றி விட்டதாக நினைத்து கடும் கோபம் கொண்டான். சிவாவிற்கு வேலைக்கு நேரம் ஆகிவிட்டது. அதனால் அன்று எப்படியோ சமாளித்துக் கொண்டு வேலைக்கு போய்விட்டான். அடுத்த நாள் அந்த வேணுகோபாலுக்கு சரியான பாடம் புகட்டணும் நினைத்தான் சிவா. அடுத்த நாள் வேணுகோபால் மீனம்பாக்கம் ரயில் நிலையத்தில் ஏறவில்லை. சைதாப்பேட்டையிலிருந்து பீச் மார்க்கத்தில் பயணித்துக் கொண்டு இருந்தான். அதனால் சிவா கண்ணில் தென்படவில்லை. தன்னை வேணுகோபால் ஏமாற்றி விட்டதாக நினைத்து சிவாவிற்கு அதிகமாக டென்ஷன் ஆகிவிட்டது. சற்று நாட்கள் கழிந்தன. அப்படி ஒரு நாள் சிவா தன் ஆபீஸ் அருகில் உள்ள ஒரு சிறு கடையில் தன் நண்பர்களுடன் டீ அருந்தி கொண்டு இருந்தான். அந்த டீ கடை எதிரில் ஒரு இடத்தில் வேணுகோபால் வந்து கொண்டு இருந்தான். அப்பொழுது அவன் கண்ணில் சிவா தென்பட்டான்.
Sir sir Siva sir.
திருட்டு பயலே, இதோ வரேன்டா.
கோபாலை நோக்கி சென்றான் சிவா. கோபாலும் சிவாவும் ஒருவரை ஒருவர் நோக்கி வரும் வேளையில் இருவரையும் ஒரு கார் அடித்துவிட்டு சென்றது. இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். இதை பார்த்த சிவாவின் நண்பர்கள் இருவரையும் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். அங்கு மருத்துவர்கள் பரிசோதித்துவிட்டு வேணுகோபாலிற்கு மூளை சாவு ஏற்பட்டு விட்டதாக கூறினார். சிவாவும் உயிருக்கு போராடுவதாக கூறினார். இதயத்தை மாற்றினால் சிவாவை காப்பாற்றி விடலாம் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். அதனால் உடனடியாக வேணுகோபாலின் இதயம் சிவாவிற்கு மாற்றப்பட்டது. பின்பு அறுவை சிகிச்சை முடிந்து சிவா கண் விழித்த பொழுது அவனுடைய தாயிடம் நடந்தவற்றை கேட்டான்.
உன்னை காப்பாத்துனது ஒரு புண்ணியவான்பா. அவருக்கு மூளைச்சாவுன்னு சொன்னாங்க. அதான் அவரோட இதயத்தை உனக்கு பொருத்தி இருக்காங்க.
அம்மா, நான் இப்போ அவரை பார்க்க முடியுமா?
சிவா அவரின் உடலை நான் காண வேண்டும் என்று கூறுகையில் சிவாவை மார்ச்சரிக்கு அழைத்து சென்றனர். அங்கு சென்று பார்த்தால் அங்கு வேணுகோபாலின் உடல் இருந்தது. அதை கண்டதும் சிவாவின் கோபம் தணிந்தது. அவருக்கு நன்றி கூறும் விதமாக அவரின் கையை பிடித்து கொண்டு, அண்ணன் நீங்களா என்ன காப்பாத்துனது என்று கதறி அழுதான் சிவா. அப்பொழுது அவன் பிடித்த உள்ளங்கையில் ஏதோ மடிந்த நிலையில் தென்பட்டது. அதை திறந்து பார்க்கையில் 4 20 ரூபாய் நோட்டுகள் இரத்த வாடையுடன் கலந்து இருந்தன. அதை அவசரத்தில் டாக்டர்களும் கவனிக்கவில்லை. அப்பொழுது வேணுகோபாலின் இதயம் சிவாவினுள் பேசியது. சார், இந்தாங்க சார், உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய பாக்கி 80 ரூபாய். நான் திருட்டு பையன் இல்ல சார், புரிஞ்சுக்கோங்க. எப்படியாவது நான் சாகிறதுக்குள்ள உங்க காசை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ நானே உங்களுக்குள்ள சேர்ந்துட்டேன். இனி நான் உங்களோட இருந்து தினமும் புல்லாங்குழல் வாசிச்சு உங்களை சந்தோஷப்படுத்துவேன் சார் என்றது அந்த மென்மையான சிறு இதயம். சிவாவும் கண்ணீர் மல்க நல்ல மனிதரின் இதயம் தனக்கு பொருத்தப்பட்டதை நினைத்து மிகவும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தான்.
யார் மனசையும் முழுசா புரிஞ்சிக்காம அவங்க நிலைமையையும் சூழ்நிலையும் வச்சு ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. இதயம் பேசாது என்று நினைத்தாலும் அது பேசும். மனதின் ஓசையில், நினைவுகளின் மௌனத்தில்.